அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த விருச்சிக ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 8வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இதெல்லாம் இதெல்லாம் இருக்கு. பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 2 பேர் வாழ்க்கை துணை 2 முறை கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. 7வது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன், அவர் தான் 12வது வீட்டுக்கு அதிபதின்றதுனால பொதுவாக வந்து முதல் கல்யாணம் பிரிவினைகள், இல்லை அவங்க இறந்து போய் நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி இவங்க பொதுவாக அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 2 கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எல்லாருக்கும் நடக்கும்னு சொல்ல அவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றதையும் பார்க்கணும். இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய்னாலும் செவ்வாய்க்கும் குருவுக்கும் உள்ள தொடர்பு அவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய்ன்றதுனால இப்போ நீங்கள் விசாக நட்சத்திரம்னா செவ்வாய்க்கும் குருவுக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அனுஷ நட்சத்திரம்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கேட்டை நட்சத்திரம் செவ்வாய்க்கும் புதனுக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த ராசியை பொறுத்தவரை 7வது வீடு அப்படின்ற திருமணத்தை குறிக்கக்கூடியது அதிபதி சுக்கிரன் தான். 12வது வீட்டுக்கும் அதிபதி ஆகிறதுனாலதான் இவங்களுக்கு வந்து கல்யாணம் அப்படின்றதுல 2 முறை ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு.